Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் இருக்கிற பாயிண்ட் நம்பர் 8, தமிழின் தொன்மை, தமிழ் மொழியின் சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் இந்த டாபிக் போட்டாலே உங்களுக்கு இந்த பிடிஎஃப் கிடைக்கும். தமிழின் தொன்மை, தமிழ் மொழியின் சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் ஃப்ரம் டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட்லேயே இது இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிக்கணும்னா படிச்சுக்கலாம். தமிழ்நாடு தொன்மையும் சிறப்பும் வாய்ந்தது. உலகின் மூத்த மொழியாக தமிழ் மொழி விளங்குகிறது என்பதை கல் தோன்றி மண் தோன்றா காலத்தோடு வாளோடு முன் தோன்றி மூத்த குடி தமிழ்குடி என்று புறப்பொருள் வெண்பா மாலை உணர்த்துகிறது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றி மூத்த குடி தமிழ்குடி அப்படிங்கிறத புறப்பொருள் வெண்பா மாலை உணர்த்துகிறது நமக்கு. அடுத்து, முதல் மாந்தன் தோன்றிய லெமூரியாவை மனித நாகரிக தொட்டில் என்பர். மனித நாகரிக தொட்டில்ங்கிறது யாரை சொல்கிறாங்க அப்படின்னா, முதல் மாந்தன் தோன்றிய லெமூரியாவை. அப்படி இல்லைன்னா முதல் மாந்தன் தோன்றிய லெமூரியாவை என்ன அப்படின்னு கேட்குறான். எப்படி அப்படிங்கிறது கேட்டால் மனித நாகரிக தொட்டிலேருந்து படிச்சுக்கோங்க. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள, இது எதில் இருக்குது அப்படின்னா சிலப்பதிகாரம். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்கலோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். இது யார் அப்படின்னா பாரதிதாசன். அடுத்து கிமுவில் அரிசி, மயில் தொகை, சந்தனம் முதலியவற்றை கிரேக்கம், ரோமாபுரி, எகிப்து ஆகிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. அடுத்து கிபி 10ஆம் நூற்றாண்டில் தந்தமும் மயில் தொகையும் வாசனை பொருட்களும் தமிழகத்திலிருந்து அரசன் சாலனுக்கு அனுப்பப்பட்டது. தமிழகத்திலிருந்து யாருக்கு போயிருக்கு அப்படின்னா அரசன் சாலனுக்கு அனுப்பியிருக்காங்க. தமிழர்களுக்கு சாவக நாட்டுடன் கடல் வாணிக தொடர்பு இருந்தது பற்றி கூறும் நூல் எது அப்படின்னா மணிமேகலை. தமிழ்ச் சங்கம் பற்றிய மரபு செய்திகள். தமிழை தவிர வேறு மொழிகளில் இல்லை என்று சொன்னது யார் அப்படின்னா தனிநாயகம் அடிகள். தமிழ் கெழுக்கூடல் அப்படிங்கிறது புறநானூறு. தமிழ் வேலி அப்படிங்கிறது பரிபாடல். கூடலில் ஆய்ந்த ஓன் தீந்தமிழன் மாணிக்க வாசகர் திருவாசகம். பண்டைய தமிழகத்தின் ஏற்றுமதியை பற்றி எடுத்து கூறுகின்ற நூல் எது அப்படின்னா பட்டினப்பாலையும் மதுரை காஞ்சியும். நீரின் வந்த நிமிர் பரிப்புறவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் பட்டினப்பாலை. தொல்காப்பியம், சங்க இலக்கியம், சிலப்பதிகாரம் முதலியவை டேஸ் மரபுகளை வெளிப்படுத்துகின்றன அப்படின்னா இசை. நாடகக்கலை ஈக்குவல் டு இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். நாடு ப்ளஸ் அகம் நாடகம். உலக நிகழ்ச்சிகளின் கண்ணாடி நாடகம். உலகின் மொழி உருவம் பெறுவதற்கு முன் எது பிறந்துவிட்டது அப்படின்னா இசை. மனிதன் தன் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதற்கு இசையே கருவியாயிற்று. தொல்காப்பியமும் சங்க இலக்கியமும் சிலப்பதிகாரமும் இசை மரபுகளை வெளிப்படுத்துகின்றன. இசை மரபுகளை வெளிப்படுத்துவது எது அப்படின்னா தொல்காப்பியம், சங்க இலக்கியம், சிலப்பதிகாரம். நரம்பின் மறை என்று தொல்காப்பியர் குறிப்பிடுவதிலிருந்து இசை இலக்கண நூல் உண்டு என உணர முடிகிறது. நரம்பின் மறைன்னு யார் குறிப்பிடுகிறார் அப்படின்னா தொல்காப்பியர். பாணன், பாடினி, கூத்தன், விரலி போன்ற இயலிசை நாடக கலைஞர்கள் இருந்தனர். ஒப்பாரி என்பது இவருக்கு ஒப்பார் ஒருவரும் இலர் என இறந்தவரை பற்றி பாடுவது. இறந்தவரை பற்றி பாடுவது ஒப்பாரி.
கர்நாடக இசைக்கு தாய் எது அப்படின்னா தமிழ் இசையே. பண்ணோடு தமிழொப்பா என எது கூறுகிறது? தேவாரம். தமிழர் 5 வகை நிலத்திற்கும் ஐந்திணைக்கும் ஏற்ற பண்ணிசை வகுத்தனர். குழலினிது யாழினிது என்று யார் கூறுகிறது அப்படின்னா வள்ளுவம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்பது திருக்குறள். உழவுக்கு சிறப்பு பெற்ற மருத நிலமும் வயலும் வயல் சார்ந்த இடமுமாக வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. மருத நிலத்தின் பெருமை கருதியே வேந்தனை முதன்மைப்படுத்தினர் தமிழர். களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று எது கூறுகிறதுனா புறப்பாடல் வீரத்தை முதற்கடமை ஆக்கியது. அக்கால பெண்களின் பெருவீரத்தை பாடியுள்ளவர் யார் அப்படின்னா ஒக்கூர் மாசாத்தியார். பேரியால் 21 நரம்புகள், மகரையால் 19 நரம்புகள், சகடையால் 14 நரம்புகள், செங்கோட்டியால் 7 நரம்புகள். அடுத்து திராவிட மொழிகள். இந்திய மொழி குடும்பங்களை அறிஞர்கள் நான்காக பிரித்துள்ளன. இந்த 4 மொழிகள் இருக்குது. இந்தோ அப்படிங்கிறது ஆசிய மொழி. அடுத்து திராவிட மொழிகள். ஆஸ்திரோ அப்படிங்கிறது ஆசியா மொழிகள். சீனா அப்படிங்கிறது திபெத்திய மொழிகள். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்று பேரறிஞர் ச. அகத்தியலிங்கம் கூறியுள்ளார். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்று யார் கூறியிருக்கா அப்படின்னா ச. அகத்தியலிங்கம். இந்தியாவில் மொத்தம் 12 மொழி குடும்பங்களும் அதில் 325 மொழிகளும் பேசப்படுவதாக இந்திய மானுடவியல் கணக்கெடுப்பு தெரிவிக்கிறது. இந்தியாவில் மொத்தம் எத்தனை மொழி குடும்பங்கள் இருக்குது அப்படின்னா 12. அதில் எத்தனை மொழிகள் பேசப்படுது அப்படின்னா 325. அதில் 23க்கும் மேற்பட்ட திராவிட மொழிகள் உள்ளன. அந்த 325இல் எத்தனை மொழிகள் திராவிட மொழிகள் இருக்குது அப்படின்னா 23க்கும் மேற்பட்ட திராவிட மொழிகளை நம்ம என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா மூணாக பிரிச்சிருக்காங்க. தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள். தென் திராவிட மொழிகள் அப்படின்னா என்ன அப்படின்னா தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, தோடா, கோத்தா, கொரகா, இருளா. நடு திராவிட மொழிகள் தெலுங்கு, கோண்டி, கோயா, கூயி, கூலி, சாரி கூவி, கோலாமி, பர்ஜி, கதபா, கோண்டா, நாயக்கி, பெங்கோ, ஐதபு. வட திராவிட மொழிகள் குருக், மால்தோ, பிரஹோய், குமாபி. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் நான்கும் திராவிட பெருமொழிகள். எது திராவிட பெருமொழிகள் அப்படின்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம். திராவிட மொழிகளில் அதிக ஒலிகளை கொண்டது தோடா. திராவிட மொழிகள் அதிக ஒலிகளை கொண்டது எது அப்படின்னா தோடா. திராவிட இனம் திராவிட நாகரிகம் என்பதில் திராவிடம் பெயரடையாக வந்துள்ளது என்று யார் கூறியிருக்கா அப்படின்னா கால்டுவெல். எதில் கூறியிருக்கா அப்படின்னா தமது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலில் கூறியிருக்கிறார். திராவிடம் என்ற சொல்லை நடைமுறைக்கு கொண்டு வந்தார் கால்டுவெல். திராவிடம் என்ற சொல்லை முதலில் உருவாக்கியவர் குமாரிலப்பட்டர். நடைமுறைக்கு கொண்டு வந்தவர் தான் கால்டுவெல். தென்னிந்திய மொழிகளை தமிழியன் அல்லது தமிழிக் என்று அழைத்தனர். தென்னிந்திய மொழிகளை எப்படி அழைச்சிருக்காங்க? தமிழியன் அல்லது தமிழிக்.
தமிழ், தமிழ, திராவிட, திராவிட என்று தமிழில் இருந்து திராவிடம் என்ற சொல் உருவானதாக ஈராஸ் பாதிரியார் கூறுகிறார். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள நூல்கள் மிக பழமையான நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். 80 விழுக்காடு அளவிற்கு திராவிட மொழிக்கூறுகளை கொண்டுள்ள ஒரே திராவிட மொழி எது அப்படின்னா தமிழ். மரப்பாவை கூத்து பொம்மலாட்டமாக மாறி கோல்பாவை கூத்து நிழற்பாவை கூத்து ஆனது. நாடகம் நாட்டியமாகி நாடக நாட்டியம் என்று புதிய நாடக உலகில் உள்ளது. இந்த அவ்வளோதான். இதுக்கு அடுத்த டாப்பிக்கை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.